ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முதல் பிரதோஷம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. 25.4.2025 இந்த வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷத்தை நம்ம சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்யும் பொழுது கடன் சுமை தீரும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், வீட்டில் மகாலட்சுமி அம்சம் நிறைவாக இருக்கும். நாளைய தினம் வரக்கூடிய பிரதோஷ நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபாடு செய்ய வேண்டிய லிங்கம் எது, இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த பதிவை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நாளைய தினம் மாலை 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் பிரதோஷ நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி மஞ்சள் பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, அதே மாதிரி மஞ்சளை வைத்து சிவலிங்கம் பிடித்து வைங்க. அதற்கு மேலே வில்வ இலை வைத்து ஒரு குங்குமம் பொட்டு வைங்க. அதுக்கப்புறம் வில்வ இலைகளால் சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்யணும். ஓம் நம சிவாயா இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லி வில்வ இலைகளால் மஞ்சள் பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்யுங்க. 2 மஞ்சள் நிற வாழைப்பழத்தை நெய்வேத்தியமாக வைத்து கற்பூர தீபதூபம்லாம் காட்டி உங்கள் பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு இவ்வளோ தான். மஞ்சளால் செய்யப்பட்ட சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்த அந்த வில்வ இலையை பணப்பெட்டியில் வச்சுக்கோங்க. பண வரவுங்கிறத அதிகரிக்கும். இந்த வழிபாட்டை முடிஞ்சதுக்கப்புறம் மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பிரதோஷ நேரத்திலேயே போயிட்டு நீங்கள் பசுமாட்டிற்கு உங்கள் கையால் சாப்பிட கொடுத்துருங்க. இந்த வழிபாட்டை நாளைய தினம் வீட்டில் இருந்தபடி செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரும். 3 நாள் கழித்து அந்த மஞ்சள் சிவலிங்கத்தை எடுத்து தண்ணீரில் கரைச்சி நீங்கள் செடி கொடியில் மண்பாங்கான இடத்துல ஊற்றிடுங்க. ஒருவேளை நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, அந்த நேரத்தில் உங்களால் இந்த வழிபாடு செய்ய முடியாது இல்லையா, அப்படி இருக்கிறவங்க இரண்டே இரண்டு விரலி மஞ்சளை நீங்கள் கோவிலுக்கு போகும்பொழுது எடுத்துகிட்டு போங்க. அங்கே போயிட்டு இந்த உள்ளங்கையில் இந்த 2 விரலி மஞ்சளை வச்சுட்டு ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லி கோவிலில் இருந்தபடியே ஓம் நம சிவாயா சொல்லுங்கள். கோவிலில் இருக்கும்போதே அங்கே விற்கக்கூடிய வாழைப்பழத்தை வாங்கி ஒரு 2வது பசுமாட்டிற்கு தானமாக கொடுங்க, சிறப்பான பலனை கொடுக்கும். அதே மாதிரி கோவிலில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கும் நீங்கள் அந்த வாழைப்பழத்தை உங்கள் கையாலேயே கொடுக்கலாம். வழிபாட்டை முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் கையில் இருக்கக்கூடிய விரலி மஞ்சளை எடுத்துகிட்டு வந்து பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வச்சாலும் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும். சில பேருக்கு நல்ல வேலை கிடைக்காமல் இருக்கிறதுனால பண கஷ்டம் இருக்கும். நல்ல தொழில் அமையாத காரணத்தால் பண கஷ்டம் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் கூடவே நல்ல சந்தனத்தை வாங்கி எம்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு நீங்கள் கொடுங்க. இந்த சந்தன அபிஷேகத்தில் எம்பெருமான் மனக்குளிர்ந்து நீங்கள் வேண்டின வரத்தை நிச்சயமாக கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செஞ்சால் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கும், சம்பளம் உயர்வும் கிடைக்கும், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகளும் விலகும், வியாபாரத்துலேயும் லாபம் உயரும். நாளைய தினம் மறக்காமல் சந்தனம் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க. முடிஞ்சால் பால் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வில்வ இலை கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. பிரதோஷ வேளையில் எம்பெருமானை வணங்கிட்டு நீங்கள் திரும்ப வீட்டுக்கு வரும்பொழுது அர்ச்சகர்கிட்ட எம்பெருமானோட எம்பெருமான் மேலே இருக்கிற அந்த ஒரு வில்வ இலையை வாங்கிக்கோங்க. கொஞ்சோண்டு அங்கே விபூதி கொடுப்பாங்க இல்லையா, அதையும் அந்த ஒரு வில்வ இலையையும் அந்த விபூதியும் சேர்த்து ஒரு மஞ்சள் துணியிலையோ அல்லது வெள்ளை துணியிலையோ கட்டி உங்கள் நிலைவாசல் மேலே வைங்க. எப்பொழுதுமே எம்பெருமானோட பாதுகாப்புங்கிறது நம் வீட்டை சுற்றியே இருக்கும். அதற்காக தான் எப்பொழுதும் பிரதோஷத்துக்கு பிரதோஷம் இந்த மாதிரி செய்யறது. அடுத்த பிரதோஷத்துக்கு நீங்கள் இதை எடுத்து கால்படாத போட்ட இடத்துல போட்டுட்டு திரும்பவும் நீங்கள் இந்த மாதிரி வைக்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது நம் வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கும். அதற்காக இந்த மாதிரி செய்யலாம். நிச்சயமாக பிரதோஷ வேளையில் எம்பெருமான மனதார வணங்குங்க. நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளை தவற விடாதீங்க. எம்பெருமானையும் தேவியையும் அம்பாளையும் மனதார வணங்கிட்டு என் நந்தியோட அபிஷேகத்திலையும் நீங்கள் கலந்துங்கங்க. உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் நாளைய தினம் வாங்கி கொடுங்க. இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு பிரதோஷத்தையும் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. அந்த பிரதோஷ வேளையில் நீங்கள் எப்பொழுதும் வந்து பிரதோஷ நாளில் அசைவத்தை மட்டும் தவிர்த்துட்டு எம்பெருமானை முழு மனதோடு நீங்கள் வணங்குங்க. கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கு குபேர பதவியையும் மகாலட்சுமி தாயாருக்கு செல்வ கடாட்சத்தையும் கொடுத்த எம்பெருமான் ஈசன் நமக்கும் செல்வ வளத்தை கொடுப்பாங்க. முழு மனதோடு நம்பி வணங்கிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். நன்றி.